Hi friends, இன்றைக்கி Saroja Samayalல Verkadalai Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஹாஃப் கிளாஸ் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். பேனை நல்லா சூடு பண்ண வச்சிடலாம். பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆறுலேருந்து ஏழு பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கலாம், நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை உள்ளே சேர்த்து வதக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து வதக்கி விடலாம். இப்போது இதில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா நம்ம இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அந்த தக்காளியில் இருக்கிற சாறு எல்லாம் நல்லா வற்றி வரணும். தக்காளியில் இருக்கிற சாறுலாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் க கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும்னு வேண்டாம். நான் இன்றைக்கி கட்டியாக தான் சட்னி பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து ஊற்றியாச்சு. அவ்வளோதான். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி Saroja Samayalல சுவையான Verkadalai Chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.